ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, my v3 ads நிறுவனர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டப்பில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, இந்த my3 adsல் வந்த வழக்கு என்ன, இதில் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, உண்மை சொல்லப்போனால் இது ஒரு MLM schema அல்லது ஸ்கேமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த my v3 ads பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த my v3 adsல் join பண்ண நண்பர்கள் முதல்ல இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கழிவு உத்தரத்தை ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் குருஜி, அதாவது உங்களுடைய MV3ஓடைய நிறுவனரே வந்து சொல்லியிருக்கிறாரு, நமக்கு ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கிறாங்க பல யூடியூபர்ஸ், அவங்கள போய் திட்டாதீங்க, கழுவி கழுவி திட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டார். ஓகேங்களா? அவரே சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா அவர் தான் வந்து கிள்ளி விடுறாரு, குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையாக அவர் ப்ரெஸ் மீட்டப்பில் வந்து சொன்னதே இந்த வார்த்தை தான். யாரையும் போய் திட்டாதீங்க, நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவரும் அதேமாரி தான் அவர் மேலே வழக்கு தொடர்ந்த அந்த நண்பர் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நன்றி தான் தெரிவிச்சுக்கிறாரு. பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய my v3 ads விளம்பரம் தான் போயிட்டுருக்குது, பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிச்சுக்கிறார். அதுமாரி எனக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஒன்று உங்களுடைய நிறுவனர் சொன்ன மாரி புரிஞ்சுக்கிட்டு நன்றி சொல்லலாம், அல்லது உங்களை காப்பாற்றின கடவுளாக நினச்சி என்ன நன்றி சொல்லலாம் எனக்கு. ஓகேங்களா? ஆக மொத்தம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கழுவி ஊற்றாமல் நன்றி தெரிவித்து உங்களுடைய ஆறுதலை சப்போர்ட்டை நீங்கள் தாராளமாக காமிக்கலாம். ஏன் உங்கள் எதிர்ப்பை கூட உங்கள் my 3V ஆட்ஸோடைய நிறுவனர் சொன்ன மாரி உங்கள் எதிர்ப்பை இப்படியும் காமிங்க. ஓகேங்களா? சரி, இவர் வந்து கிளியராக வந்து சொல்கிறாருங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு செய்தியாளர்களே வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறாரு. அவருடைய தரப்பில் நியாயத்தை வந்து எடுத்து சொல்கிறாரு. நான் இத்தனை வருடமாக ஏன் இன்னும் ஓடாமல் இருப்பேனா, எவ்வளோ வருமானம் வருது, நான் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணிட்டேன்ல, இத்தனை வருடமாக வந்து நான் ஆல்ரெடி முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனியை வச்சு நான் ஒரு பினாமி போலி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, இத்தனை ஆண்டுகளாக ஏன் வந்து எனக்கு மேலே புகார் தெரிவிக்கல, இப்போ ஏன் வந்து இன்னும் இருக்கிறீங்க ஒன் பை ஒன்னாக வந்து புகார் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு வந்து அவரே சொல்லியிருந்தார். இப்போ தானே குட்டு வெளிப்படுது. ஓகேங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக வர மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் வந்து வழக்கு தொடர தான் போகிறாங்க. இது வந்து அரசாங்கம் பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இதோடைய அந்த திட்டத்தில் என்னாச்சும் மாற்றங்கள் செய்யலாம், அல்லது இதை இழுத்து மூடலாம். இதுதான் உண்மை. அவருடைய பாயிண்ட் ஆஃப் ஆயுர்வேதாவுக்கு சித்தாவுக்குலாம் நான் எந்த ஒரு பொருளும் நான் லைசன்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை, எங்கே வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விற்கலாம்னு சொல்லி அவர் வந்து அதில் பேசியிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி எல்லாமே ஆயுஷ் கண்ட்ரோலில் வந்திருக்குது. ஒரு மெடிசன் சார்ந்த ஒரு சில பொருட்கள் வந்து ஒரு இயற்கை சார்ந்த முறையில் ஃபுட் லைசன்ஸ், ஓகேங்களா? எதுவுமே ஃபுட் லைசன்ஸ் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மூலிகைகளாகட்டும் கீரைகளாகட்டும் கொடுக்க இயலாது. அப்போ வந்து இவர் வந்து நான் விற்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தயாரிக்கல அப்படின்னா தயாரிக்கிற கம்பெனி வேறு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க லைசன்ஸ் வாங்கி தான் பண்ணுறாங்க. என்கிட்ட வந்து நீங்கள் பொருள் வாங்கி விற்கிறீங்க, நீங்கள் ட்ரேடிங் லைசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து விற்க முடியும். ஆனால் அதோடைய குவாலிட்டி என்ன, எக்ஸ்பைரி டேட் என்ன, இதனால் என்ன பக்க விளைவு வந்தால் வருமா வராதா, இது யார் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ரீடீலராக ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் தான் பார்த்து கொடுக்கணும். கம்பெனி நான் பாட்டுக்கு லாபத்துக்காக தயாரிச்சுட்டு நான் பாட்டுக்கு அடித்து விட்டு ஒரு பொய்யை விற்றுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் கஸ்டமர் உங்களை தானே நம்புகிறாங்க. அப்போ அந்த கஸ்டமருக்கு நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணுமில்ல, உண்மையான பொருளை தரணுமில்ல. உங்களை நீங்கள் தரக்கூடிய பொருள் உண்மையிலேயே வந்து அற்புதம் தரும் அப்படின்னா, கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, கொரோனா தடுப்பூசியே போட வேண்டாம், இந்த சத்து மாத்திரையை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கொரோனா தொற்று வராதுன்னு சொல்லி நீங்கள் அப்படி ஓப்பனாகவே நீங்கள் சொல்லியிருக்கலாம். அன்றைக்கே நீங்கள் அதை சொல்லி நீங்கள் வந்து அதை விற்பனை பண்ணல. இன்றைக்கி நோய் சக்தி நான் தூண்டப்படுறேன், சத்து பொருள் தான் அப்படிங்கிறீங்களே, அன்றைக்கி அதை செஞ்சுருக்கலாம்ல, கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பாக செய்யலாமே. இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி இந்தளவுக்கு ஸ்டெப் எடுத்து உங்கள் மேலே வந்து குற்றப்பிரிவு வழக்கு பதிவு செஞ்சு அவங்க எடுத்துருக்கு கொண்டு வராங்கன்னா இதோடைய பிரச்சனை என்னங்கிறத கவர்மெண்ட்டுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி முடிய போகிறது கிடையாது. பிஸ்னஸ் டார்கெட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் விளம்பரம் பார்த்து வருமானம் சம்பாதிக்கலான்னு எதுக்கு அதை சொல்கிறீங்க? சரிட்டா இந்த பொருள் வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு சத்து கிடைக்கும், இது 4 பேர்த்துக்கு விற்று கொடுங்க, உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு போகலாமே. அது என்ன அப்கிரேட் ஆகுனா விளம்பரத்தில் காசு வரும் அப்படின்னு. உங்கள் ப்ராடக்ட் நீங்கள் விற்கிறீங்க, மற்ற விளம்பரத்தை பார்க்குற மாரி நீங்கள் இந்த கம்பெனியில் வந்து பார்க்குறீங்க, நீங்கள் கம்பல்சரி இது பாருங்கள், உங்களுக்கு காசும் தரமாட்டேன் ஒன்றும் தரமாட்டேங்க, இதை விற்றா தான் உங்களுக்கு காசுன்னு அப்படி சொல்லலாம். இல்லையா நீங்கள் எந்த பொருளும் வாங்கவும் தேவையில்ல, அப்கிரேடும் பண்ண தேவையில்ல, நீங்கள் பாட்டுக்கு விளம்பரம் பாருங்கள், காசு வச்சிருக்க சிறுக வரும், நான் அந்த விளம்பரத்தை வச்சு நானும் கொஞ்சம் சம்பாதிச்சிக்கிறேன், உங்களுக்கும் நான் தரேன் அப்படின்னு கூட சொல்லலாம்ல. பிஸ்னஸ் எப்படி வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இலவசம், ரெண்டாவது விளம்பரம்னு என்ட்ரி கொண்டு வரீங்க, அப்புறமேட்டுக்கு அது ஒரு 50 ரூபா தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாது, அதுக்கு மேலே அப்கிரேட் ஆகணுங்கன்னு கட்டாயப்படுத்துறீங்க. இது கட்டாயம் தான், ஓகேங்களா? உண்மையை சொல்ல போகிறேன், நீங்கள் வந்து விளம்பரம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து விளம்பரம் பார்க்குறாங்க, உங்களுக்கு வருமானம் வருது, காசு வருது அப்படின்னா நீங்கள் கொடுக்குற 5 ரூபாய் எப்பயுமே கொடுத்துட்டு இருக்கலாம். அதே நான் 50 ரூபா வரைக்கும் தான் உங்களுக்கு வித்ரா கொடுப்பேன், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் அப்கிரேட் ஆகணும், 360 ரூபா கட்டி ஒரு ஃபேஸ் க்ரீம் வாங்கணும் அப்படின்னு. அந்த 360 ரூபாய்க்கான ஃபேஸ் க்ரீமில் உள்ள இன்க்ரீஸ் அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வெறும் 50 ரூபா கூட வரல. சந்தனமாகட்டும், கடலை மாவாகட்டும், பாசி பயிராகட்டும், கரையான் புற்று மண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு இதுமாதிரி ஃபேஸ் க்ரீம் எத்தனையோ இருக்குது. இதோடைய காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் கரையான் புத்து மண்ணெலாம் ஓசிலேயே கிடைக்குது நமக்கு. அதை விட ஃபேஸ் க்ரீம் வேறு எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? இதுதான் சித்தா. நீங்கள் கொடுக்குறது ஆயுர்வேதாங்கிறீங்களா, சித்தாவுடைய தழுவனப்பட்ட ஒரு வைத்திய முறை தான் ஆயுர்வேதா, யுனானி இதெல்லாம். அப்போ சித்த மருத்துவ முறையில் மண் குளியல், எண்ணெய் குளியல், ஓகேங்களா, நலுங்கு மாவு குளியல், இதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காஸ்ட் வரல. நீங்கள் சாதாரண ஒரு ஃபேஸ் க்ரீம் 1 மந்த் கூட வரல, அதுக்கு வந்து 360 ரூபா வாங்குறீங்க. அது வந்து அப்கிரேட் ஆவீங்க, உங்களுக்கு யூடியூப்பில் வந்து விளம்பரம் பார்க்குற மாதிரி அதுலேயும் விளம்பரம் பார்த்து உங்களுக்கு காசும் வருங்கிறீங்க. இதுதான் எப்படி நம்புற மாதிரி? நீங்கள் சொல்கிறது உண்மையிலேயே சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பாதி பேர் நம்புறாங்க, அவங்க எல்லாம் அடிமுட்டாளுங்கிறது இதுலேயே தெரியுது. புத்தி உள்ளவன் பொழைச்சிக்குவான். இப்போ நான் வந்து அந்த ஆப்பை வந்து 2021 நான் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒர்க் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து நம்மளை வந்து நம்ம போய் மாட்டிக்குவோங்க அப்படின்னு சொல்லி அதை விலகிட்டு நான் அடுத்த வேலையை இப்போ யூடியூப்பில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் பண்ணுறதா இருந்தால் மைத்திரியை வச்சு நான் வந்து எவ்வளோ சம்பாதிச்சிருப்பேன். அது இல்லாமல் இந்த மைவி3யில் மெம்பராக இருக்கிறீங்க நண்பர்கள், குறிப்பாக கமாண்டில் கழிவுத்துற நண்பர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். உங்களுக்கு சூடு சோரணை இருந்து இப்போ என்ன எவ்வளோ திட்டுறீங்களே, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஓகே, விளம்பரம் பார்க்குறீங்க, எனக்கு காசு வருதுங்கிறீங்க. பத்தாத்துக்கு நீங்கள் பொருள் வாங்குறீங்க, என்னோடய ஓன் ரிஸ்கில் நானே தான் வாங்கி சாப்பிட்றேங்கிறீங்க. அப்போ அதோடு நிறுத்திக்கிட்டு நீங்கள் சம்பாதிச்சிட்டு இருக்கலாம்ல. டைமண்டுக்கு நீங்கள் பணம் கட்டுங்க, இல்லை எதுக்கு வேணாலும் பணம் கட்டுங்க, அது உங்கள் பணம் வந்தானா வராட்டின்னா. அது என்ன அடுத்தவங்கள்ட்ட சொல்லி இதுமாதிரி நீங்களும் சம்பாதிக்கலாம்னு சொல்லி நீங்கள் மைண்ட் வாஷ் பண்ணிட்டு உங்கள் பணத்தை எடுக்கிறதுக்கு அவங்கள போய் மாட்டி சாவடிக்கிறீங்க. உங்களை வந்து நீங்கள் அந்த கம்பெனியில் போய் நீங்கள் எப்படியோ சாவுங்க, அதை பற்றிலாம் நமக்கு கவலையே கிடையாது. நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஆடு பாருங்கள், கண்ணு போட்டும் விடாமல் அப்படியே பார்த்துட்டுருங்க. இன்றைக்கி போய் விவசாயி பாருங்கள் எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறான். அவன் செடி வந்து வளருமா வராதா, மழை பெய்யுமா பெய்யாதா, டேம்லேருந்து தண்ணி வருமா வராதா, இதுக்கு விளைச்சலுக்கு நல்லா கிடச்சி காசு வருமா வராதா, எவ்வளோ முன்கூட்டி வசனம். உங்களுக்கு விளம்பரம் வந்தால் காசு வருமா, இந்த பொருள் விற்றா காசு வருமா, 4 பேர்த்த சேர்த்தனா காசு வருமா, இந்த கம்பெனி இருக்குமா இருக்காதா, இந்த வசனம். அதனால் நீங்கள் யாரையும் சேர்த்தாம உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கட்டுங்க, எவ்வளோ வேணாலும் சம்பாதிங்க. உங்களை யார் கேட்க போகிறா? அடுத்தவங்களை எதுக்கு நாசம் பண்ணுறீங்க? நீங்கள் பேச்சு கேளுங்க, பேச்சு கேட்டு கேட்டு பைத்தியம் பிடிச்சி கூட சாவுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. என்னென்ன கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்க, ஆனால் அடுத்தவங்களை எதுக்கு ஜாயின் பண்ணி விடுறீங்க? குறிப்பையா உன் சொந்த பந்தம், நீ செத்தது இல்லாமல் உன் சொந்த பந்தத்தையும் சாவடிக்க பார்க்குற. நீ தப்பிச்சுக்குவ, பணத்தை எடுத்துகிட்டு நீ தப்பிச்சுக்குவ. 10 பேர்த்த மாட்ட வைக்கிற, 10 பேர்த்த பணத்தை உனக்கு வந்துடுது, எஸ்கேப் ஆயிடுற. அந்த 10 பேரும் ஜாயின் பண்ணீங்களே, செருப்பை கழட்டி அடிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே தானே ஆரம்பம், இதுக்கு மேலே தானே கேஸ் போட்டிருக்கிறாங்க, என்ன ஆகுது ஏதாகுதுன்னு பாருங்கள். அப்புறமேட்டுக்கு வந்து இங்கே கழுவி ஊற்றுங்க. நம்ம இந்த நிறுவனத்துக்கு எதிர்ப்பாக நம்ம சொல்ல வரலைங்க. இந்த ரெஃபரல் அப்படின்னு சொல்லி யூனிட்டி பவர்னு சொல்லி தேவையில்லாத பொருள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறத, அந்த காசுக்கு 1 லட்சம் அதுக்கு இதுக்குங்கிறத போய் ஒழுங்காக காய்கறி கீரைகள் பழங்கள் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன சத்து வருமோ வந்துடும். சம்பாதிக்கிறங்கிற பேரில் ஆசையை காமிச்சு எதை வேணால் வைக்கலாம். ஏன் நானே நாளைக்கு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் விடுங்க. கம்பெனி ஆரம்பித்து சதுரங்க வேட்டை மாதிரி பச்சை தண்ணி அடைச்சி இந்த ஒரு பாட்டில் 5000 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 5000 ரூபா வருமானம் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் என்கிட்டயே வந்து இதேமாரி பச்சை தண்ணி கூட வாங்கி முடக்க முடக்கிட்டு குடிப்பீங்க. புரியுதுங்களா? தான் சொல்கிறேன்ல, ஏமாறங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இதுக்கு மேலே நம்ம சொல்லி புரிய வைக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வீடியோவே நான் வந்து எதுக்கு மறுபடியும் வந்து வீடியோ போடலான்னு சொல்லி மட்டும் போடுறேன் அப்படின்னா, நேற்று கமாண்டில் கழுவி ஊற்றுனீங்க பார்த்தீங்களா, பல பெஸ்ட்டு கமாண்ட் வந்திருக்குது. அதுதான் பொதுமக்கள். ராங் கமாண்ட் வரீங்க, அதுதான் அடிமுட்டாள். நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு அந்த காசு எடுக்கிறதுக்காக அடுத்தவங்களை திட்டிகிட்டு கிடக்குது.
இல்லை ஒரு வேளை கம்பெனியே ஆள் வச்சுக்கிது இதுமாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்குதா என்னமோ தெரியல. இதெல்லாம் வந்து ஐபி அட்ரஸ் வச்சு கண்டுபிடிச்சி நேரடியாக விசாரணை பண்ணால் தான் தெரியும். எதுவாக இருந்தாலும் கம்பெனி தரப்போ அல்லது அரசாங்க தரப்போ அல்லது இந்த வழக்கு போட்ட நபருடைய தரப்போ எந்த பக்கம் வின் பண்ணுதுங்கிறதையும் நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். விளம்பரத்துக்காகவோ வியூஸ்க்காகவோ இது வந்து போகணும் இல்லைங்க. ஒரு பொது சோசியல் மீடியாவில் அவங்களும் இதை வந்து பகிர்ந்துட்டுருக்கிறாரு. அதுமாரி நானும் ஒரு யூடியூப்பர், இதை பற்றி எல்லாம் பேசும்போது என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் பேசணும்னு என்னுடைய விருப்பம், ஆசை, அதை தான் சொல்கிறேன். இப்போ my v3 ads நிறுவனம் சொன்ன மாரி நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, யாரையும் நான் வாங்க சொல்லலை. விருப்பப்பட்டால் சேருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க. உங்கள் மாரி நான் பேசுகிறேன், உங்களுக்கு விருப்பப்பட்டால் கேளுங்க. நல்லதாக இருந்தால் மனசில் வச்சுக்கோங்க, கெட்டதாக இருந்தால் தூக்கி அந்தாண்ட போட்டு, அதாவது இந்தாண்ட காதில் வாங்கி இந்தாண்ட விட்டுட்டு போயிட்டே இருங்க. இல்லை நான் கழுவி தான் ஊற்றுவேன் கமாண்டில் அப்படின்னா வந்து கழுவி ஊற்று. அதுக்கு வந்து எங்கள் போல் பீப்புள்ஸ், பொதுமக்கள் உங்களுக்கு ரீப்ளை கொடுப்பாங்க, நான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஓகேங்களா?